எங்களை இப்படி சொல்றீங்கல்ல, நீ அப்பாவும் மகனும் மாத்தி மாத்தி பாரத பிரதமர் வீட்டை கதவை தட்டி அப்பா போய் நைட்ல பாக்குறாரு, மகன் போய் அடுத்த நாள் பார்க்க. அப்பெல்லாம் பிரதமர் நீங்க பார்க்கலாம், நாங்க உள்துறை மந்திரி போய் பார்த்தா ஏன் கதவை தட்டுறீங்கிறீங்க? என்ன வந்து நியாயம்? அது மட்டும் இல்ல, எதிர்கட்சி தலைவராக இருந்தார் ஸ்டாலின், திமுக தலைவர். பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது கருப்பு பலூன் விட்டார். ஆளுங்கட்சியா வந்துட்டார். இப்ப ரத்தன கம்பளம் விரிச்சு வெண்குடை பிடிக்கிறார், வெள்ளக்கொடை பிடிக்கிறார். இதுவா அரசியல்? கோ பேக் மோடிங்கிறது welcome மோடினார். கோ பேக் மோடி, இப்ப welcome Modi. அது மட்டும் இல்ல, இவருக்கு தேவையானவர்கள் ரெண்டு இடத்துல ஈடி போனாங்க. ரெண்டே இடம் தான் ஈடி முடிஞ்சு போச்சு. அப்படியே போய் பாரத பிரதமர் அழைச்சிட்டு வந்து மூன்று நிகழ்ச்சி நடத்தினாங்க. ஒன்னு கேலோ இந்திய விளையாட்டு போட்டி, செஸ் ஒலிம்பியாட் போட்டி, மத்திய திட்டத்திற்கு அங்க வந்து பாரத பிரதமர் அடிக்கல் நாட்டினார். மூணு நிகழ்ச்சி நடத்தினீங்க. யாரை வச்சு நடத்தின? பாரத பிரதமர் வச்சு தான் நடத்தின. நீங்க பேசலாமா? நீங்க பேசலாமா? எங்களை பத்தி பேசுவதற்கு தகுதி இருக்குதா? இங்க இருக்கிற புதுக்கோட்டை அமைச்சர் திரு ரகுபதி சொல்றார், உதயநிதி அவர்கள் கடினப்பட்டு உழைத்து திமுகவில் துணை முதலமைச்சர் அப்படியா இருக்காரு.